இன்னைக்கு இருக்கிற காம்படிட்டிவ் வேர்ல்டுல நாம பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, ஒரு பக்கம் சேலரி இன்கம் அப்படின்றதுக்காக, இன்னொரு பக்கம் ஃபேமிலியை செக்யூர்டா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனா இப்ப நான் கேட்க போற கேள்வி நிறைய பேருக்கு ஒரு பெரிய கொஷின் மார்க்கா இருக்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம ஃபேமிலி செக்யூர்டா இருக்கா இல்லையா? அப்படி செக்யூர்டா இருக்கா அப்படின்ற கேள்விக்கு நிறைய பேர்கிட்ட பதில் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, நாம் இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுனால இப்போ நமக்கு ஒரு வருமானம் இருக்குது. ஆனால் நம்ம இல்லாத பட்சத்தில் நம்ம ஃபேமிலிக்கு என்ன வருமானம் இருக்க போகுது அப்படின்ற கேள்விக்கு பதில் இல்லை. இப்போ நான் கேட்ட இந்த கேள்வியிலேயே உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், நம்ம ஃபேமிலி செக்யூர்டா இல்லை அப்படின்ட்டு. சப்போஸ் நம்ம ஃபேமிலி செக்யூர்டா இல்லை அப்படின்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஏன்னா இதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி பார்க்க போகிறோம், இன்சூரன்ஸ் பிளானை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம Niru Nibsல பார்க்க போகிறது Tata A I Aல Param Raksha Life Pro அப்படின்ற பிளானை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tata A I Aல Param Raksha Life Pro. இந்த Tata A I A Param Raksha Life Proல ஒரு பெஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு காம்போல வருங்க. என்ன காம்போ? யூஸ்வலாகவே இன்சூரன்ஸ் அப்படின்னாலே நமக்கு வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இதில் டேர்ம் இன்சூரன்ஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட், இது ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் ஒரே வேர்டில் சொல்லணும் அப்படின்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நம்ம ஃபேமிலிக்கு ஒரு அமௌண்ட் போகும். இதுதான் டேர்ம் இன்சூரன்ஸ். இதுக்காக நம்ம வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட் கட்டிட்டு வருவோம். இதுதான் டேர்ம் இன்சூரன்ஸு. இந்த டேர்ம் இன்சூரன்ஸோட நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானும் இந்த இதில் இருக்கு. இது ரெண்டுக்கும் நமக்கு கவரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் தேவை. எவ்வளோ, அதாவது இப்போ நம்ம இல்லை அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ அமௌண்ட் போகணும் அப்படின்றது. இது வந்து நம்ம மினிமமாக சிக்ஸ்டி லேக்ஸுங்க. சிக்ஸ்டி லேக்ஸ் மினிமம். மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். நான் வந்து ஆவரேஜாக ஒரு ஒரு கோடி வைக்கிறேங்க. ஸோ நான் இல்லை அப்படின்னா என் ஃபேமிலிக்கு ஒரு கோடி ரூபாய் போகணும் அப்படின்னா இந்த பரம் ரக்ஷால என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்னைக்கு வந்து இப்போ முப்பத்தி எட்டு வயசு அப்படின்னு வச்சுக்கோ. முப்பத்தெட்டு வயசுல ஒருத்தர் வந்து ஒரு கோடி ரூபாய் கவரேஜ் எடுக்கிறாரு பரம் ரக்ஷால அப்படின்னா அவர் எவ்வளோ ப்ரீமியம் கட்டினா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றது ஆவரேஜாக நான் சொல்லிட்டு இருக்கேன். இது மாறலாம். ஸோ ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அப்படின்றது கட்டணும். இது எவ்வளோ வருஷம் கட்டணும் அப்படின்னா பன்னெண்டு வருஷத்துக்கு கட்டணுங்க. இப்போ நான் இந்த இந்த விஷயத்த சொன்னது வந்து டேர்ம் இன்சூரன்ஸில் வருது. அதாவது பன்னெண்டு வருஷம் நம்ம கட்டிகிட்டே இருப்போம். ஸோ இந்த ஒரு கோடிக்கு நம்ம ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு வருஷத்துக்கு கட்டுறோம் இல்லைங்களா? இது வந்து டோட்டலாக வந்து பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றது நம்ம கட்டியிருப்போம். அவ்வளோதான் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. இப்போது இது வந்து இன்சூரன்ஸில் எப்படி கவர் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்சூரன்ஸில் இப்போ நம்ம ஒரு கோடி ரூபாய்க்கு நேச்சுரல் டெத்துனா நமக்கு ஒரு கோடி ரூபாய் வந்துடுது. சப்போஸ் ஆக்சிடென்டல் டெத் ஆகுது, இப்போ நம்ம ஏதோ வண்டியில் போய் அதில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஆக்சிடென்டல் டெத்து இந்த ஒரு கோடி ப்ளஸ் தொண்ணூறு லட்சம் ரூபாய், ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்து இந்த பாலிசியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ யாரு கொடுப்பாங்க? நாமினி கொடுத்துருப்பாங்க. நம்ம நாமினி பேர் எல்லாத்தையும் லாகின் பண்ணுறப்ப கொடுத்துருப்போம். இந்த ஆக்சிடென்ட் ஆகுது இல்லைங்களா, இந்த ஆக்சிடென்ட் ஆகுறது ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு. இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னு எடுத்துக்கிட்டால் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளைன். ஸோ இந்த மாதிரி நம்ம டிக்கெட் எடுத்துட்டு ட்ராவல் பண்ணுறக்கப்ப ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா நமக்கு இன்னும் தொண்ணூறு லட்ச ரூபாய் அடிஷ்னலாக கொடுப்பாங்க. இப்போ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா தொண்ணூறு லட்சம். இது வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுனால அப்படின்றப்ப அது ஒரு தொண்ணூறு லட்சம். ஸோ ஒரு கோடியே எண்பது லட்சம். அதுவும் இல்லாமல் யூஸ்வலாக கவரேஜ் அப்படின்றது ஒரு கோடி அப்படின்றப்ப ரெண்டு கோடியே எண்பது லட்ச ரூபாய் கொடுத்து இந்த பாலிசியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சப்போஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி உயிரிழப்பு ஏற்படலை, ஆனால் கை கால் வராமல் போயிடுது, இல்லை நம்மளால எந்த வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு அந்த ஆக்சிடென்ட் வந்துட்டு நம்மளை வாட்டி எடுக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணுறப்ப நைன்டி லேக்ஸ் வந்து கம்பெனி கொடுத்துட்றாங்க. இந்த நைன்டி லேக்ஸு நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த பாலிசி ரன்னிங்லேயே தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கட்டிகிட்டே தான் இருக்க போறீங்க. நான் சொல்ல இந்த பன்னெண்டு வருஷத்தில். ஓகே, ஸோ இந்த பன்னெண்டு வருஷத்தில் ஏதாவது ஆயிடுச்சு, நைன்டி லேக்ஸ் நம்ம கொடுக்குறாங்க. இந்த நைன்டி லேக்ஸ் நீங்கள் பேங்க்ல டெபாசிட் பண்ணி ஃபிக்ஸட் டெபாசிட்ல உங்களுக்கு மாதம் ஆச்சுன்னா அதுலேருந்து ஒரு இன்கம் எடுத்துட்டு இருக்கலாம். இந்த பெர்மனன்ட் டிசபிலிட்டி வந்து நம்மளால தாங்க முடியல, இல்லை அது அது மூலமாக வந்து கொஞ்ச நாள் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு இருக்காரு, அதுக்கப்புறம் இறந்துடுறாரு அப்படின்னா நம்மளுக்கு இன்சூரன்ஸ்க்கு ஒரு கோடி கவரேஜ் இருக்கு இல்லையா, அந்த ஒரு கோடி கவரேஜையும் கொடுத்து ஸோ ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் அப்படின்றது நாமினிக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டேர்ம் இன்சூரன்ஸுடைய பெனிஃபிட்ஸ். இப்போ இதுல இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் டேர்ம் இன்சூரன்ஸ்ல நமக்கு வர பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா அப்படின்னா double nine four double zero four zero seven six four டிஸ்பிளேல நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டவுட்ஸ் கேட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இது பார்க்கறதுக்கு ஒரு பிளான் உங்களுக்கு நான் இந்த ஸ்க்ரீனில் காட்ட போகிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் சொல்யூஷனில் இந்த பரம் ரக்ஷா பிளான் வருது. ஸோ ப்ரொடெக்ஷன் சொல்யூஷனுக்குள்ளே போய்க்கிறேன். இதில் வந்து பரம் ரக்ஷா அதுக்குள்ளார போய்க்கிறேன். இதில் இன்சூரர் நேம் வந்துட்டு நம்ம சும்மா டம்மியாக போட்டுக்கிறேன். மொபைல் நம்பரும் டம்மியாக போட்டுக்கிறேன். ஸோ டேட் ஆஃப் பர்த் வந்துட்டு ஒரு முப்பத்தெட்டு வயசு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு டேட் ஆஃப் பர்த்தை போடுறேன். So thirty thirty eight years male. இதில் வந்து கண்டிப்பாக ஸ்மோக்கிங் இருக்கா அப்படின்ற விஷயத்த கேட்பாங்க. ஸ்மோக்கிங் இருக்கா அப்படின்னா வெளிப்படையாக சொல்லிடுங்க. ஏன்னா சப்போஸ் இன் ஃப்யூச்சரில் இது கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா பாலிசியை டோட்டலாக க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கம்பல்சரியாக நீங்கள் சொல்லிடணும். என்னன்னா இந்த ஸ்மோக்கிங்னு நீங்கள் போடுறப்ப நீங்கள் ப்ரீமியம் கட்டுறீங்க இல்லையா, ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் நான் சொல்லியிருந்தேன் ஒரு அப்ராக்சிமேட்டாக. அந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஒரு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகுமே தவிர மற்றபடி எந்த ஒரு இதுவும் இல்லை. அதனால தான். ஸோ இது வந்து நம்ம கிளாசிக் இதில் வருது லிமிட்டட் பே. நம்ம பன்னெண்டு வருஷம் கட்டுறோம். பாலிசி வந்து எண்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு அந்த வயசுக்குள்ளார இருக்கும். இது வந்து ஆனுவலாக நம்ம பே பண்ணுறோம் அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ Param Raksha Life Pro இதுலேயே நிறைய பிளான்ஸ் இருக்குது. இனிமேல் வருகின்ற வீடியோஸில் நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் வந்து சிக்ஸ்டி லேக்ஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, மினிமமாக சிக்ஸ்டி லேக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து ஒரு கோடி ரூபாய் போட போகிறேன். ஸோ ஒன் க்ரோர் போட்டுட்டேன், கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது இந்த டாட்டா வந்து நிறைய விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இல்லை பாருங்கள், நான் ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு சொல்கிறேன். டாட்டா அதாவது top two hundred alpha thirty index fund அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. லார்ஜ் கேப் எக்விட்டி ஃபண்டுன்னு இருக்குது. இந்த மாதிரி ஃபண்டு வந்துட்டு நிறைய இடத்துல இருக்குங்க. இதில் நான் வந்துட்டு மல்டி கேப் ஃபண்டு நான் வந்து அப்ராக்சிமேட்டாக தான் போடுறேன். ஸோ மல்டி கேப் ஃபண்டில் ஆட் பண்ணுறேன், தௌ ஹண்ட்ரடு பர்சன்டேஜ் ஆட் பண்ணுறேன், சப்மிட் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, முப்பத்தெட்டு வயசில் ஒருத்தர் வந்து இந்த பிளானை எடுக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து ப்ரீமியம் கட்ட போகிறது வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பதினெட்டு ரூபாய். ஓகேங்களா? எக்ஸாக்ட்லி இன்னைக்கு இப்போது நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா இந்த அமௌண்ட் வருங்க. இது வந்து இப்போ ஜிஎஸ்டி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இனிமே வருகின்ற இதில் வந்து ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ ரீசெண்டாக அதை பற்றின விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்சூரன்ஸ்க்கு எதுக்குமே ஜிஎஸ்டி கிடையாது. ஸோ நம்ம கட்ட போகிற அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பதினெட்டு ரூபாய் தான் கட்டியிருப்போம். ஓகேங்களா? இதில் வந்து ஃபோர் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த ஃபோர் பர்சன்டேஜ் அப்படின்றது நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறதான விஷயம். ஓகேங்களா? ஃபோர் பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ் அப்படின்றது. இதில் நான் வந்து ஃபண்டு வேல்யூ கால்குலேட்டர் அப்படின்ற ஒரு இதை நான் டச் பண்ணுறேன். இந்த பிளானில் இந்த பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோவில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு சூப்பரான விஷயம் இதுதான். என்ன அப்படின்னா, இப்போ இது ஃபண்டு வேல்யூ நம்மளுடைய இந்த நம்ம கட்ட போகிற அந்த பதினேழு லட்ச ரூபாவை டாட்டா வந்து ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். டாட்டா அப்படின்றது சால்ட்லேருந்து சேட்டலைட் வரைக்கும் எல்லா ப்ராடக்ட்லேயும் அவங்களுடைய கால் பதிஞ்சிருக்கு, ஸோ நம்மளுடைய அமௌண்ட்டை வந்துட்டு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணுறப்ப இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா. இது இவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க, முப்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நான் பதினஞ்சு பர்சன்டேஜ் தாங்க போட போகிறேன். ஸோ பதினஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டால் இப்போ பத்து வருஷத்துலங்க, இங்கே பாருங்கள், பத்து வருஷத்தில் பதினேழு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒம்பது ரூபாய் நம்மளுடைய ஃபண்டு வேல்யூ இருந்திருக்கும். அதுவே இருபது வருஷத்துல அறுபத்தி ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் இருந்திருக்கும். முப்பதாவது வருஷத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபண்டு வேல்யூ நாற்பது ஐம்பது அறுபது அறுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டு இதுதாங்க இந்த ஃபண்டு வேல்யூ. இதை நம்மளால சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட் இதில் வருதுங்க. ஸோ இது இன்வெஸ்ட்மெண்ட்ல வருது. சப்போஸ் இப்போ நீங்கள் பன்னெண்டு வருஷம் கட்டிடுறீங்க. யூஸ்வலாகவே பதிமூணாவது வருஷம், பதினாலாவது வருஷம், பதினஞ்சாவது வருஷம் வந்து வெயிட்டிங் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. வெயிட்டிங் பீரியட் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து பதினாறாவது வருஷத்தில் அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இருபது வருஷம்னு வச்சுக்கோமே. இருபது வருஷத்தில் நமக்கு நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்க போகுது, அல்லது ஏதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்ற ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்றப்ப நீங்கள் கட்டினது பதினேழு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் அப்படின்றத நீங்கள் கட்டியிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஆனால் உங்ககிட்ட அறுபத்தி ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் இருக்கும் உங்கள் ஃபண்டு, ஓகேங்களா? இந்த இது இவ்வளோ க்ரோத் ஆயிருக்கும். இதில் நீங்கள் ஒரு மூணு ப்ரீமியம், மூணுலேருந்து நாலு ப்ரீமியம்னு வச்சுக்கோங்க. நாலு ப்ரீமியத்தை கம்பெனியில் அப்படியே விட்டுட்டு மீதியை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ நாலு ப்ரீமியம்னு எவ்வளோ? இப்போ ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா? அது வந்து நாலு ப்ரீமியம் ஒரு அஞ்சு லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் அஞ்சு லட்ச ரூபாவை விட்டுட்டு மீதியை அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன் இந்த நாலு ப்ரீமியத்தை விட்டுட்டு எடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, இந்த டேர்ம் இன்சூரன்ஸோடைய பெனிஃபிட்ஸை நம்ம ஹண்ட்ரட் இயர்ஸ், அதாவது எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த நாலு ப்ரீமியத்தை விட்டுட்டு எடுத்துக்க சொல்கிறோம். ஸோ இந்த நாலு ப்ரீமியம் இருக்கிறப்ப நமக்கு இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த டெத் பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் வந்துட்டு இருக்கும், அதாவது எண்பத்தி நாலு வயசு வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஸோ இதுதாங்க இந்த பரம் ரக்ஷா லைஃப் ப்ரோல ஒரு சூப்பரான விஷயம், ஓகேங்களா? சரி, இந்த பிளான் யார் யாருக்கெல்லாம் சிறந்தது அப்படின்றத பார்க்கலாம். First salary person. இந்த சேலரி பர்சன் வந்து இவங்க வருஷம் வருஷம் வந்து ஐடி கட்டிட்டு இருப்பாங்க. ஸோ ஐடி பேயர்ஸாக இருக்கணும். இந்த ஐடி வந்து சேலரி மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களும் இந்த பிளானை எடுத்துக்கலாம். இதுல மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா மெடிக்கல் அப்படின்றது ரொம்ப கம்பல்சரிங்க. நீங்க நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்றப்பே ஃபர்ஸ்ட் உங்களுடைய மெடிக்கல் சர்டிபிகேட் தான் நம்ம கேட்போம். ஸோ மெடிக்கல் நம்ம எடுக்கிற மாதிரி வரும். அந்த மெடிக்கல் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஓகே இவர் வந்து இந்த பிளானுக்கு ஒரு கேப்பபிளான பர்சன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு கம்பெனி வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த பிளான்ல ஆஸ் யூஷுவல் நம்ம கட்டுறப்பையும் டேக்ஸ் கிடையாது, நம்ம வாங்குறப்பையும் டேக்ஸ் கிடையாது. இது வந்து டென் டென் ஏ அப்படின்ற இந்த கேட்டகரிக்குள்ளார வந்துடும். ஸோ இது வந்து tax free investment and returns அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதில். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இதில் வந்து நம்ம இந்த பாலிசி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு தேவைப்படுற விஷயம் என்னென்னா photo, Aadhaar card, PAN card, cheque, அதாவது நீங்கள் என்ன பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட செக் லீஃபு, அதை cancelled cheque leaf, mobile number, mail I D, nominee name, நாமினியோட relationship, நாமினியோட date of birth, father name, mother name, உங்களுடைய ஹைட், உங்களுடைய வெயிட்டு, ஆக்குபேஷன், பிஸ்னஸ்ஸு, என்ன நீங்கள் ஆனுவலாக இன்கம் எடுக்கிறீங்க அப்படின்ற detail, in addition vaccine certificate, இதெல்லாம் தேவைப்படுதுங்க. ஸோ நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். இப்போ அந்த கேள்விக்கான பதில் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். நிச்சயமாக உங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் செக்யூர் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணுங்க. Double nine four double zero four zero seven six four இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக இன்வெஸ்ட் பண்ணி உங்களுடைய ஃபேமிலியை செக்யூர்டாக வச்சுக்கோங்க. நன்றி.